எனது அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய தமிழ் பெருமக்களே, அகில உலகம் எங்கும் இருக்கின்ற தமிழ் பெருமக்கள், இந்த பொங்கல் நாளிலே உங்களோடு கூட பேசும்படியான ஒரு கடவுள் கொடுத்த கிருபைக்காக அன்பு நண்பர் திராவிட செல்வம் அவர்கள் என்னை அழைத்து பத்து நிமிடங்களிலே இந்த உலகத்திற்கு எப்படி நான் நம்முடைய பிரபல பின்னணி பாடகர் பாடகர் என்று சொன்னால் அவர் சவுத் இந்தியனுடைய முகமது ரஃபி என்று சொல்வார்கள். டிஎம்எஸ்ஐ வைத்து நீங்கள் எப்படி கோடான கோடி தெய்வங்களில் இல்லை என்ற பாடலை நீங்கள் எழுதி இசையமைத்து அந்த பாடலை நீங்கள் எப்படி அவரை நீங்கள் பாட வைத்தீர்கள் என்கின்ற ஒரு அற்புதமான நிகழ்வினை நீங்கள் ஒரு பத்து நிமிடத்திற்குள்ளாக சொல்லும்படியாக என்னை கேட்டுக்கொண்டார். முதலாவது நான் இறைவனுக்கு நன்றி படைத்து, இரண்டாவதாக திராவிட செல்வம் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் அணிவித்துக் கொள்கின்றேன். நான் ஆயிரத்தி தொண்ணூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு இந்த கோடான கோடி தெய்வங்கள் இல்லை என்கின்ற பாடலை ஒரு கற்பனையாக நான் எழுதவில்லை. எனக்கு கவி இசை மன்னர் என்ற பட்டத்தை எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் சிஎஸ்ஐ பேஸ் ஸ்கூல் பள்ளியில் நடைபெற்ற ஒரு மாபெரும் இசை விழாவிலே எனக்கு இந்த பட்டத்தை சூட்டி அவர்கள் மகிழ்வித்தார்கள். அவர்கள் அணிவித்த அந்த கவி இசை மன்னர் என்ற பெயரிலே தான் நான் உங்களோடு கூட நான் இந்த இந்த சிறிய சொற்பொழிவை நான் உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நான் இந்தியாவிலே தமிழகத்திலே ஆமூர் என்கின்ற கிராமத்திலே என்ற நகரத்திலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஏறக்குறைய நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக இசை பணியிலே நான் பணியாற்றி வருகின்றேன். T.M.S அவர்களை இந்த பாடலை நான் பாடும்படி நான் கேட்ட பொழுது இந்த பாடலை பாட அவர் மறுத்துவிட்டார். டேவிட், நான் ஒரு என் கந்த பக்தி பாடல் என்று சொன்னாலே என் கந்தனை தவிர என் முருகனை தவிர நான் வேறு பாடலை நான் பாட மாட்டேன், நீ எழுந்து போகலாம் என்று தான் சொன்னார். நான் சொன்னேன், ஐயா, உங்கள் முருகரை பற்றி எங்கள் வேதத்திலே ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே தேவகுமாரர்கள் பூலோகத்திலே அழகிய கன்னிகைகளை கண்டு பூலோகத்திற்கு வந்து அவர்களை மணந்து கொண்டார்கள் என்கின்ற வசனம் என்ற வாசகம் உங்கள் முருகரை பற்றி தான் இதிலே அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னேன். அது எப்படி என்று சொன்னார். ஆம், முருகர் உலகத்திற்கு வந்ததாக தான் புராணங்கள் கூறுகிறது. வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணந்து கொண்டார், திருப்பரங்குன்று பக்கமாக சென்று திருவானை மணந்து கொண்டார் என்கின்ற நிகழ்ச்சி என்று சொன்னேன். அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ போலாம் என்று சொன்னார். ஐயா, நான் இன்னொரு வாசகத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். விவிலியத்திலே உலகத்தில் அநேக தேவர்கள் உண்டு, கர்த்தாக்கள் உண்டு. ஆனால் தேவர்களுக்கும் தேவ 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 தேவனாக Lord of Lords and King of Kings என்று சொல்லுகின்ற அளவிலே உலகத்தில் ஒரே ஒரு தேவன் தான் இந்த உலகத்தை படைத்தார். உலகத்தில் அநேக தேவர்கள் உண்டு, அநேக கர்த்தாக்கள் உண்டு என்று கூட வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்னேன். அப்படியா என்று சொன்னார். இரண்டாவது, இந்த பாடலை ஏன் டேவிட் எப்படி எழுதினாய் என்று கேட்டாய். ஐயா, நான் ஒருமுறை வாணியம்பாடி ரோட்டரி சங்கத்திலே சென்று கவர்னர்ஸ் விசிட்டை அட்டன் பண்ணி அட்டன் பண்ணிவிட்டு வருகின்ற பொழுது என்னுடைய வெஸ்பா ஸ்கூட்டர் லாக் பூட்டி கொண்டதினாலே என்னுடைய ஹேண்ட்பார் அப்படியே திரும்பி ஒரு புளிய மரத்திலே போய் மோதி சுக்குநூறாக நொறுங்கினது. யாரோ என்னை தூக்கி ஒரு அந்த மோதலுக்கு முன்பதாக, விபத்துக்கு முன்பதாக என்னை தூக்கி இருந்ததாக நான் உணர்ந்தேன் ஐயா. வீட்டுக்கு வந்து ரெண்டு நாள் கழித்து இந்த பாடலை தான் எழுதினேன் என்று சொல்லி நான் யாரையும் தாக்கவில்லை என்று சொல்லி விளக்கம் கொடுத்தேன். ரெண்டாவது, என்ன சொன்னாலும் நான் பாடமாட்டேன் போ என்று சொன்னார். ஐயா, நான் ஒருமுறை கண்ணன் என்கின்ற என் நண்பனோடு கூட, அவன் பிராமண வகுப்பை சேர்ந்தவர், அவருக்கு சமஸ்கிருதம் நன்றாக தெரியும். நான் காஞ்சிபுரம் கோயிலை போய் உட்கார்ந்து கொண்டிருந்த பொழுது பஞ்சமநமோ பஞ்சமநமோ என்கின்ற அந்த பாடலை போட்டார்கள். ஏ கண்ணன், என்னடா அர்த்தம் என்று கேட்டேன். ஐந்து காயம் கொண்டவனே போற்றி போற்றி, ஐந்து காயம் கொண்டவனே போற்றி போற்றி என்று சொல்லி அந்த வாசகத்தை எனக்கு விளக்கம் கொடுத்தான். அப்போ நான் சொன்னேன், ஐயா, ஐந்து காயம் கொண்டிருக்கின்ற கடவுள் யார்? நான் யாரையும் எல்லாரையும் தேடி பார்த்து விட்டேன், யார் மீதும் ஒரு சின்ன காயம் கூட இல்லை. ஆனால் இயேசுநாதர் ஒருவருக்கு தான் ஐந்து காயங்கள். தலையிலே சிரசு, வலக்கையிலே ஆணி, இடக்கையிலே ஆணி, விழாவிலே குத்தின அந்த ஈட்டி குத்தின காயம், கால்களிலே ஆணிகள் அறவப்பட்ட, ஆக இந்த ஐந்து காயம் கொண்ட ஐந்து காயம் கொண்டவனே போற்றி போற்றி என்று சொல்கின்ற கடவுள் இவர்தான் என்று சொன்னேன். அதெல்லாம் முடியாதுப்பா, நீ போயிட்டு அப்ப கூட ஒப்புக்கொள்ளவில்லை அவர். மீண்டுமாக நான் சொன்னேன், ஐயா, உங்க ருக்வேதத்திலே ஒரு கன்னியின் வயிற்றில் பிறக்கிற மகனுடைய ரத்தம் சிந்துதல் மூலமாகத்தான் ரட்சிப்பு என்று எழுதப்பட்டிருக்கிறதே, அப்படி என்று சொன்னால் கன்னியின் வயிற்றில் பிறந்த கடவுள் யார் என்று கேட்டேன். நான் குரானை கூட படித்திருக்கிறேன். குரானிலே மிரியம் என்கின்ற ஒரு கன்னியினுடைய நாசியிலே காபிரியல் என்கின்ற தூதன் அல்லாஹ்வுடைய ஆவியை ஊதிதான் அந்த ஈசா நபி பிறந்தார் என்று சொல்லி அங்கேயும் ஒரு கன்னியை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. எங்கள் வேதத்திலும் கன்னிமனுடைய வயிற்றிலே பரிசுத்த ஆவியானவர் நிழலிட்டு கிருபை பெற்ற மரியாளை என்று சொன்ன பொழுதுதான் அந்த தாய் கூட கர்ப்பம் தரித்து இந்த இயேசுநாதரை ஒரு மனிதனுக்கோ மனிதனுக்கோ அல்லது மனித வர்க்கத்துக்கோ அல்லது மனிதனுடைய அந்த விந்துக்கோ பிறவாதபடி பரிசுத்த ஆவியினால் பிறந்த அந்த மகனாக தான் உலகத்திற்கு வந்தார் என்று சொல்லி இப்படி நான் சொல்லிக்கொண்டே போனேன். இல்லை டேவிட், நான் பாடமாட்டேன் என்று சொல்லிவிட்டார். ஐயா, நான் கடைசியாக ஒன்று சொல்லுகிறேன், நான் எல்லா கோயிலுக்கும் போயிருக்கேன் என்று சொன்னேன். என்னென்ன கோயிலுக்கு போயிருக்கிறா என்று சொ என்னை கேட்டார். நான் திருப்பதி வெங்கடேஸ்வர பெருமாள் போயிருக்கேன், காஞ்சிபுரம் காமாட்சி போயிருக்கேன், திருவண்ணாமலை போயிருக்கேன், அப்புறம் உச்சி பிள்ளையார் கோயில் நான் அங்கே திருச்சி போயிருக்கேன், ஸ்ரீரங்கம் போயிருக்கேன், பழனி போயிருக்கேன், மதுரை போயிருக்கேன், வைத்தீஸ்வரன் கோயில் போயிருக்கிறேன், சிதம்பரம் நடராஜர் கோயில் கூட நான் போயிருக்கேன் என்று சொன்னார். எப்படி போனான் என்று கேட்டார். ஐயா, நான் ஒரு இந்து மேல்நிலை பள்ளியிலே நான் ஒரு ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருந்தேன். என்னுடைய டீச்சர்ஸ் எல்லாம் நமக்கு டூர் போவாங்க, நானும் கூட போயிடுவேன். அப்போ நான் கூட போயிருக்கேன் சார் என்று கேட்டார். நீ என்ன செய்தா என்று கேட்டார். எல்லா கோயிலும் உள்ளே போனோம் சார், சில கோயில் கூட நான் ஷர்ட்லாம் கைட்டு சொன்னாங்க, நான் கைட்டுட்டேன். நான் உள்ளே போய் நீ என்ன செய்தா என்று சொல்லி என்னை கேட்டார். அவங்க எல்லாம் வாங்கி பழம் பூவு தேங்காயெல்லாம் வாங்கி அவங்க அர்ச்சனை பண்ணாங்க.
நான் நின்றுக்கிட்டு எல்லா கோயிலும் நின்று நான் பிரார்த்தனை பண்ணேன். என்ன பிரார்த்தனை பண்ணேன் என்று என்னை கேட்டார். ஆண்டவரே, உம்முடைய ரட்சிப்பையும் நீர் உலகத்தினுடைய பாவங்களுக்காக ரத்தம் சிந்தின அந்த மகத்தான தியாகத்தை, ரட்சிப்பை இந்த இந்து மக்கள் கூட அறிந்து கொண்டால் நலமாயிருக்கும் ஆண்டவரே. இதை அந்த மக்கள் அறிந்து கொள்ளும்படியான ஒரு வாய்ப்பை நீர் தாரும் என்று சொல்லிதான், இந்த மக்களை ஆஸ்வதியும் என்று சொல்லிதான் நான் அவரிடத்திலே சொன்னேன். அப்புறம் சொன்னார், நீ இல்லை பாட முடியாது என்று சொன்னார். அப்புறம் நான் சொன்னேன், ஐயா நீங்கள் எத்தனையோ பாடல் பாடுகிறீங்க, ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் பாடினீங்க, எல்லாம் பார்வை பார்த்தா கையை பிடிச்சின்னு போயிட்டான், முத்துக்களை கண்கள் பாடணும் பாட்டை பாடினீங்க, அதை கூட நான் வாசித்திருக்கேன். அப்படி அந்த பாடலையும் கூட அநேக விதமான வாலிபர்கள் தூண்டப்பட்டார்கள். இப்படி பல பாடலை நீங்கள் பாடி சமுதாயத்திலே எத்தனையோ விதமான ஒரு இளம் வாலிபர்களுக்குள்ளாக ஒரு பெரிய ஒரு புரட்சியையும் ஒரு பெரிய கிளர்ச்சியை உண்டு பண்ணியிருக்கிறீர்கள். ஒரு கடவுளை பற்றி ஒரு பாடல் பாடுங்க ஐயா என்று கேட்டால் நீங்கள் பாட மாட்டேன் என்று சொன்ன பொழுது முடியாது என்று சொல்லிவிட்டார். நான் எழுந்து ஏறக்குறைய ஒரு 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 பத்து இருபது அடி நடந்து நடந்துட்டேன். அப்புறம் திருப்பி டேவிட் டேவிட் வா என்று சொன்னார். நாளை காலை வா, யோசனை பண்ணி செய்ய சொல்கிறேன் என்று சொல்லி அடுத்த நாள் சென்ற பொழுது இந்த பாடலை அவர்கள் வரிகளை படித்தார்கள். என்ன டேவிட் இப்படி மோசமாக எழுதுகிறேன் என்று சொன்னார். இல்லை சார், என்னுடைய மனசில் பட்டதான் சார் எழுதியிருக்கேன். நான் யாரையும் தாக்க தாக்க நான் விரும்பவில்லை, நான் தாக்கவும் மாட்டேன். இந்து மக்கள் மீதும் அவர்கள் பக்தி மீதும் எனக்கு அதிகமான நம்பிக்கை உண்டு சார்.
இந்த உலகத்திலேயே மிக பயங்கரமான அதிகமான ஆழ்ந்த பக்தி நிறைந்த மக்கள் இந்து மக்கள் தான் என்பதை நான் நன்றாக அறிந்திருக்கிறேன். ஆகவே உங்களுடைய பக்தியை பற்றி நான் குறை சொல்லவில்லை. ஆனால் என்னை பொறுத்தவரையிலும் உலகத்தில் நானே உலகுக்கு ஒளி, நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாக இருக்கின்ற என் என்கின்ற என்னுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தையும் அவருடைய வாழ்க்கையும் என் வாழ்க்கையை அதிகமாக உந்தினதால் தான் இந்த வரிகளை நான் எழுதி இந்த பாடலை இசையமைத்து என்னுடைய அருமையான ஐயா T M Soundararajan அவர்களை இந்த பாடலை பாடும்படி கேட்டுக்கொண்டேன். அவரும் கடை கடைசியிலே மனமுவந்து இந்த பாடலை பாடி கொடுத்தார். கடவுளுக்கு நன்றி படைக்கிறேன். T M S ஐயாவுக்கு நன்றி படைக்கிறேன். விசேஷமாய் இந்த விதமான ஒரு சின்ன ஒரு என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தை என்னை சொல்லும்படி என்னை கேட்டுக்கொண்ட அருமை நண்பர் Thiravida Selvam ஐயா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை படைக்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள். God bless you, all of you. Thank you.